இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் நவம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. அதாவது ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக எச்சரிக்கையான மாதமாக கருதப்படுது. அப்படி என்ன எச்சரிக்கையான மாதமாக கருதப்படுது அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரக மாற்றங்கள்லாம் வருது. அதுலேயும் வலுவாக சில கிரக மாற்றங்கள் இருக்குது. அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு வலுவாக அந்த கிரக மாற்றத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபஸ்ட்டு வலுவாக கிரக மாற்றம் நடக்கும்னு சொன்னல, அது இந்த நவம்பர் மாதம் என்ன நடக்க போகுதுன்னா சனி வகர நிவர்த்தி ஆக போகிறாரு. சனி வகர நிவர்த்தி ஆகிறதோட அடிப்படையில் தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் வந்து மீனம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி சனியை போல கொடுக்கவும் முடியாது, சனியை போல கெடுக்கவும் முடியாது. சனி நினச்சாருன்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். அப்பேற்பட்ட சனிக்கு வந்து நீதிமான் என்ற பெயரும் இருக்குது. அவர் இப்போ வகர நிவர்த்தி ஆகிறது ரொம்பவே விசேஷமாக கருதப்படுது. இந்த நவம்பர் மாதம் பிறந்து இன்னும் சில நாட்கள்லேயே அவருடைய பயிற்சியானது இருக்குது. அவருடைய பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாருக்குமே ஒரு பயத்தை கொடுக்கும். ஜோதிடத்து மேலே பெருசாக நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட ஜோதிடத்து மேலே ஒரு பயம் வருவதற்கு காரணம் சனி பகவான் என்று சொல்லலாம். ஏன்னா சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும் கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கு கொண்டு வரக்கூடிய பவர் இருக்குது. அதனால தான் சனி பயிற்சினாவே ரொம்ப எச்சரிக்கையாக பார்க்கப்படுது அந்த காலத்திலேருந்து இப்போ வரைக்குமே. ஸோ சனி பயிற்சி இந்த டைம் வக்ர நிவர்த்தி ஆகிறது தான் நவம்பர் மாதம் இருக்குது. அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஜோதிட சிறுவர் கணிச்ச கணிப்புகள் எப்படி பொய்க்காமல் நடக்குமோ சனினால் நடக்க வேண்டிய விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். சரி, என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சனி வகர நிவர்த்தி ஆகிறதுடைய ஸ்மால் விஷயத்தை சொல்கிறேன். என்னைக்கு என்னங்கிறத அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இன்னும் சில நாட்களில் வகர நிவர்த்தி ஆக போகிறாரு இந்த நவம்பர் மாதத்தில் சனி.
நேரடியாக சனியுடைய பயிற்சியினால் பன்னெண்டு ராசிக்காரங்களுமே கோடீஸ்வர யோகத்தை பெற போகிறீங்க. ஸோ உங்கள் ராசிக்கு கோடீஸ்வர யோகம் எந்த பர்சன்டேஜ் அளவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. தெளிவாக என்னங்கிறத தெரிஞ்சு பயன்பெறுங்க. சனி வக்ர நிவர்த்தியுடைய பயிற்சியானது எல்லா ராசிகளுக்கும் ஃபஸ்ட்டு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்க போகுது. ஆக்சுவலி சனி வக்ர நிவர்த்தி பெற்று மீன ராசியில தான் சஞ்சரிக்க போகிறாரு சனி. அதனால் அடுத்தடுத்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட கோடீஸ்வர யோகம் பெற மாதிரி அபரிவிதமான வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி சூழ்நிலை உருவாக போகுது. ஸோ அந்த சூழ்நிலையை எப்படி நீங்கள் தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி சனி பயிற்சி எப்போது நடந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு குறிப்பிட்ட விஷயங்களில் சவால்களையும் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தை வழங்கக்கூடிய தன்மை கொண்ட பயிற்சியாகவே அமையும். கடந்த சில மாதங்களாக மீன ராசியில வக்ரமாக சஞ்சரித்து வந்த சனி பகவான் இன்னும் சில நாட்களில் நவம்பர் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று மீண்டும் நேரடியாக உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்க இருக்கிறார். சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்கள் ராசிகளுக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். சனி வக்ர நிவர்த்தி பெற்று உங்கள் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த டைம் அடுத்தடுத்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட கோடீஸ்வர யோகம் பெற மாதிரி அபரிவிதமான வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி சூழ்நிலை உருவாக போகுது. அந்த சூழ்நிலையை தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ அந்த சூழ்நிலையை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து மீனம் ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி மீன ராசிக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய யோகம் இந்த டைம் உருவாக போகுது. இனி அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம் என்று சொன்னால் அது மிகையாகாத உண்மை. உண்மையாலுமே இனி அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் இப்போது தான் பிறந்தது போல இருக்குது. அதற்குள் பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் பிறந்துருச்சு. இந்த வருடத்தில் ஏற்கனவே கிரகநிலைகளில் ஏராளமான மாற்றங்கள் சந்தித்து விட்டோம். நவம்பர் மாதத்தில் கிரகநிலைகளில் இன்னும் மாற்றங்கள் காணப்பட இருக்கு. இது சில ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கும். சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் வரும். அதில் நவம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி குரு பகவான் கடக ராசியில் உச்ச பலத்தில் இருப்பார். அவர் நவம்பர் பதினொன்றாம் தேதி வக்ரகதி அடைகிறார். பொதுவாக சில ராசிகள் குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்கள் பெறுவீங்க. சில ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானாலும் நல்ல பலன்கள் பெறுவீங்க.
இதை தொடர்ந்து மேலும் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ குரு வக்ரகதி அடைகிறார், சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஸோ இதில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் நீச்சம் அடைந்தாலும் நீச்ச பங்கு ராஜயோகம் கிடைக்க போகுது. மேலும் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் தரப்போகிறாங்க. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இதை தவிர குருவின் பார்வையும் இருக்கு. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால் அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் மிகப்பெரிய ஏற்றம் காண்பீர்கள். இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலைகள் மாற்றங்கள் அனைத்து ராசிகளையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் மீனம் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மீனம் ராசி மற்றும் மீனம் லக்கணத்திற்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பாகிஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருப்பதால் கண்டிப்பாக மலை பிரதேசங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகம் உண்டாகும். காசி, கயா, ராமேஸ்வரம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சில பேர்லாம் மலை ஏற்றம் செய்து வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பஞ்சமஸ்தானத்தில் குரு உச்சமடைவதால் குழந்தைகளோடு சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த மாதிரியான பொன்னான சூழ்நிலை உருவாகும். குழந்தை பாக்கியம் மெயினாக உங்கள் ராசிக்கு உண்டாகும். ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் உண்டாகும். உங்களுடைய கர்மாவிற்கான கடன்கள் எல்லாமே வந்து தீரும். கடன்கள் உங்களுக்கு கேட்ட இடத்துல கிடைக்கும். கடனை ஈஸியாக அடைப்பீங்க. நிறைய பேர் கல்வி கடன், வீட்டு கடன்லாம் அடைத்து முடிப்பீங்க. வங்கிக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் ஏற்படும். மீனத்திற்கு இருக்கக்கூடிய டென்ஷன், மன அழுத்தம் நீங்கும். கவலைகள் தீரும் என்று கூட சொல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். எதிர்பார்த்த வேலை, படிப்பு, ஊதியம் இது எல்லாம் கிடைக்கும். நிறைய பேருக்கு அரசு சார்ந்த பணிகள் கிடைக்கும். சூரியன் செவ்வாய் தன் வீட்டில் பாக்கியத்தில் இருப்பதால் நல்ல நல்ல நன்மைகள் ஏற்படும். மீனம், விருச்சகம், கடகம், மகரம், ரிஷப ராசினருக்கெல்லாம் நல்ல வேலைகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு அப்போ நல்ல வேலைகள் கிடைக்கும். மீனம் ராசினருக்கு நிறைய தைரியம் உண்டாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழந்தைகளோடு நட்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நிறைய மனக்கவலைகள் நீங்கும். இதை தான் செய்ய வேண்டும், இதை தான் சரியான வழி என்பதை புரிந்து கொள்வீங்க.
இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்கும். அபரமான மாற்றங்கள் ஏற்படும். இல்லத்தரசிகளுக்கு நல்ல யோகம் உண்டாகும். நிறைய பரிசுகள் ஏற்றங்கள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு யோகம் ஏற்படும். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் இந்த மாதம் மதுரை மீனாட்சி அம்மனை மனதார வழிபடுவது உங்களுக்கு தேவையானவை எல்லாம் நடைபெற்று யோகத்தை ஏற்படுத்தும். அதனால் அதை மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. அதை மெயினாக வந்து செய்திடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மீன ராசிக்காரங்க பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.